அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்மளுடைய ரோஜா செடிகளில் இங்கே பாருங்க, கண்ணை பறிக்கிற கலர்ல செந்தளிர்கள் எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. எல்லா செடிகள்லையுமே ஒரே மாதிரியான வளர்ச்சி. பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்கு. எல்லாரும் நம்ம கிட்ட ரெகுலரா உரம் வாங்கிட்டு இருக்காங்க. நாலு மாசமா கண்டினியூவா உரம் வாங்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி ரிப்பீட்டடா அவங்க வாங்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ளாரையே ஒரு சந்தோஷம், ஏதோ நம்ம வந்து மீனிங்ஃபுல்லா உண்மையா ஏதோ நம்ம செய்யறோம் அப்படின்னு ஒரு திருப்தி எனக்கு வருதுங்க. நிஜமாவே சொல்றேன், என்கிட்ட கண்டினியூவா உரம் வாங்குற எல்லாருக்குமே நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுடைய ஒரு சந்தோஷத்துக்கு நானும் ஒரு காரணமா இருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. பாருங்க, எல்லா செடிகளுமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷா ஹெல்த்தியா சந்தோஷமா வளர்ந்துகிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு எல்லாமே காரணம் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி மட்டுமே. அதுல வந்து நான் அந்த செடிகளுக்கு உண்மையா என்னென்ன சத்து தேவையோ அந்த சத்துக்களை கரெக்டான விகிதத்துல நான் கல கலந்து கொடுக்கறதுனாலதான் அந்த செடிகள் அவ்வளோ சந்தோஷமா அந்த உரத்தினுடைய சாராம்சத்தை எடுத்துக்கிட்டு இவ்வளவு சந்தோஷமா வளர்றாங்க. ஸோ உங்களுடைய செடிகளும் இதே மாதிரி ஆரோக்கியமா ஹாப்பியா வளரணும் அப்படின்னா நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை நீங்க கொடுத்து பாருங்க. மாசத்துக்கு ஒரு தடவை தான் நீங்க கொடுக்க போறீங்க, வேற எந்த உரமுமே நீங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஓகேங்களா? வாரம் ஒரு மருந்து கண்டிப்பா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. எல்லா பூ பூக்கிற செடிக்குமே நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை கொடுக்கலாம். ரோஜா செடிகளுக்கு மட்டும் கிடையாது, எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி உரம் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செடிகளையும் இதே மாதிரி செந்தளிர்கள் நிறைய வேணும்னா நம்ம ரோஸ் பெஸ்டியை மறக்காம பயன்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிஜமா சொல்றேங்க, இந்த செடி வளர்க்குறதுல நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலேயுமே கிடைக்காதுங்க. Jakkamma சொன்னா கரெக்டா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.